இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாள் தியான பகுதி ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாம் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாக்கத்தக்கதாக, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நியாய தீர்ப்பு நாளில் அவருக்கு முன்னாடி நம்ம தைரியமாக போய் நிற்கணும் அப்படின்னா, பிரியமானவர்களே, நேற்று என்னுடைய தொடர்ச்சி பாருங்கள். தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. ஆனால் நம்ம ஒருத்தர் இடத்துல ஒருத்தர் அன்பு கூர்ந்தா தேவன் நமக்குள் நிலை கொண்டிருக்கிறார். அப்படின்னா நம்ம மூலமாக கிறிஸ்துவின் அன்பு வெளிப்படுகிறது. அது மாத்திரம் இல்லை, இதை நம்ம செய்யும் பொழுது அந்த அன்பு நமக்குள்ள பூரணப்படும் என்று சொல்லி வசனம் பன்னிரெண்டு சொல்லுகிறது. அவருடைய அன்பு நமக்குள் பூரணப்படுகிறது. நம்ம அன்பு செலுத்தும் பொழுது அந்த அன்பு நமக்குள்ள பூரணப்படும் பொழுது, அப்பொழுது நியாயத்தீர்ப்பு நாளிலே நம்ம தேவ சமூகத்தில் போய் நிற்கும் பொழுது தைரியமாக போய் நிற்போம். ஏன் அப்படின்னா, நான் இயேசுவை போல வாழ்ந்திருக்கிறேன், அவரை போல மாறி இருக்கிறேன், அவரை போலவே என் சகோதரனை நேசிக்கிறேன். ஏன்னா இதனுடைய பிற்பகுதி சொல்லுகிறது, காண்கிற சகோதரனை நீ நேசிக்காம காணாத தேவனை நீ நேசிக்கிறேன்னு எப்படி சொல்கிற? அது மாத்திரம் இல்லை, நம்ம மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டானா நீ காணிக்கையை கொண்டு வந்துட்ட, அந்த காணிக்கையை பலிபீடத்திலேயே வச்சுட்டு முன்பு போய் உன் சகோதரன் இடத்துல ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து, அப்பொழுது அந்த காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி இல்லை அப்படின்னா அதை தொடர்ந்து சொல்றாரு, உன் எதிராளியோடு நீ வழியில இருக்கும் பொழுதே அவனோடு கூட பேசி மனம் பொருந்திடு. இல்லை அப்படின்னா நியாயாதிபதி இடத்துல நீ போய் சேரும்பொழுது நீ ஒரு காசும் கொடுத்து தீர்க்க மட்டும். இன்னொரு வார்த்தையில சொன்னோம் அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஒரே கற்பனை, ரொம்ப சிம்பிளாக ஒரு வார்த்தையில சொல்லிட்டாரு. உங்களுக்குள்ள டிஸ்பியூட்ஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா ரொம்ப சிம்பிள், ஏழு எழுபது தடவை மன்னிச்சிரு, இங்கேயே செட்டில் பண்ணிடு. நியாயாதிபதி கிட்ட போய் நின்றுட்டோம் அப்படின்னா அங்கே கணக்கே கொடுக்க முடியாது, பதிலும் பேச முடியாது. ஹல்லேலூயா. எதிராளியோ நம்முடைய சகோதரனோ அவனோடு கூட இங்கேயே மனம் பொருந்திருங்க. நியாயாதிபதி நியாயத்தீர்ப்பு நாளில் நிற்கும் பொழுது அங்கே போய் யாரும் பதில் பேசவே முடியாது, வாய் பேசவே முடியாது. அதான் சொல்லுது, நியாயத்தீர்ப்பு நாளில் நீ தைரியமாக நிற்கணும்னா ஒரு காரியத்தை செய்யுங்க. ஒரு ஒரு இடத்துல ஒருவர் இந்த கிறிஸ்துவின் அன்பை நீங்கள் செலுத்துங்க. ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் கம்ப்ளீட்டாக முழுமையாய் மன்னிச்சிடுங்க. அப்போது அந்த அன்பு நமக்குள்ள பூரணப்படும் என்று சொல்லுகிறது. பூரணம் அப்படின்னா நிறைவாகும். அந்த நிறைவான அன்பு என்ன செய்யணும், நியாயத்தீர்ப்பு நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தைரியமாய் கொண்டு போய் நிறுத்தும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மாரநாதா. ஆமேன், ஆமேன்.